பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு நான் இப்போ ஒரு கேள்வி கேட்க போறேன். தயவுசெய்து தவறா எடுத்துக்காதீங்க, வருத்தப்படாதீங்க, கோவப்படாதீங்க. வேற வழி இல்லை, நான் புரிய வைக்கிறதுக்காக இப்போ அதை பேசுறேன். இப்போ உங்களுடைய தாயாரை நீங்க பார்க்கக்கூடிய நண்பர்கள், தோழர்கள், சகோதரிகள், சகோதரர்கள், உங்க அம்மாவை, உங்க தாயை யாராவது ஒருத்தன் கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறான், ஆபாசமா திட்டுறான் அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்க வேலை பார்க்குற கம்பெனியினுடைய முதலாளியோ யாரோ கூட வச்சுக்கோங்க. என்ன பண்ணுவோம் நாம? நீங்க என்ன பண்ணுவீங்க? எல்லாரும் என்ன பண்ணுவோம்? யாரா இருந்தாலும், கடவுளாவே இருந்தாலும், பெற்ற தாயை ஒருவன் ஆபாசமாக அருவருப்பாக திட்டினான்னா நம்ம என்ன செய்வோம்? அதுக்கப்புறம் அவனை வச்சு பார்க்கலாமா? விடுவோமா அவனை? நம்ம உண்டு இல்லைன்னு பண்ணிட மாட்டோமா? ஏண்டா எப்படா பேசலாம்? கேட்போமா இல்லையா? கேட்போம். ஆனா இங்க namtamilar கட்சியினுடைய நிர்வாகி ஒருவர், அந்த நிர்வாகியினுடைய தாயாரை சீமான் ஆபாசமா திட்டுறாரு. ஆபாசமா திட்டுனது வந்து ஃபேக் ஆடியோ, ஏஐ ஆடியோலாம் நினைக்காங்க. இவர் அவருக்கு போன் பண்ணி கேட்டிருக்காரு, ஆமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. சீமானே சொல்லியிருக்காரு ஆமா. இப்போ சீமான் நிர்வாகியினுடைய தாயாரை இவ்வளவு ஆபாசமா திட்டுறாருல, அந்த நிர்வாகிக்கு கோபம் வரணும்ல, கொந்தளிக்கணும்ல அந்த நிர்வாகி. நீ யாரா வேணாலும் இருந்துட்டு போ, என் கட்சிக்கு தலைவனா இருந்துட்டு போ, எவனா இருந்துட்டு போ, இறைவனாவே இருந்துட்டு போ, கடவுளா வேணாலும் இருந்துட்டு போ, சொல்லி ரோஷம் வரணும்ல. வரலையே, வரல. அப்போ namtamilar கட்சியில் இருக்கக்கூடியவர்களை namtamilar கட்சி எந்த இடத்துல கொண்டு போய் நிறுத்தி இருக்குதுன்னு பாருங்க. எனக்கு வருத்தமா இருக்குது, எனக்கு கோபம் வருகிறது. ஏன் தெரியுமா? அந்த சகோதரன் கருத்தியல் ரீதியில் நான் முரண்படக்கூடிய namtamilar கட்சியில் இருந்தாலும் அந்த சகோதரனின் தாயார் என்னுடைய தாயாருக்கு இணையானவர். அந்த அம்மா என்னை பெற்ற தாய்க்கு சமமானவர். அப்ப என்னுடைய தாயாரை ஒருவன் இழித்தும் பழித்தும் பேசினால் என்ன கோபம் வருமோ அந்த கோபம் எனக்கு வருகிறது, எனக்கு வருது. ஆனால் அந்த சகோதரருக்கு வரவில்லைங்கிற வருத்தத்தோடையே நான் இந்த வீடியோவிற்குள் செல்கின்றேன். என்ன நடந்துச்சு? சீமான் எவ்வளவு ஆபாசமா ஒரு நிர்வாகியினுடைய தாயாரை திட்டி இருக்கிறார் என்பதையும் நீங்க பார்க்க போறீங்க. வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில், இந்த வீடியோ மூலம் சந்திப்பதில் உள்ளபடியே வருத்தம் தான், துயரம் தான். இது போன்ற செய்திகள் நாட்டில் நடக்கின்றன அப்படிங்கிறது அந்த துயரத்தோட நான் இன்னைக்கு இந்த வீடியோவுக்குள்ள செல்கின்றேன். டாக்டர் சிவசங்கரன் அப்படின்னு namtamilar கட்சியினுடைய நிர்வாகி, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், மரியாதைக்குரிய சகோதரி காளியம்மாளை பற்றி திரு சீமான் அவர்கள் பேசியதாக ஒரு ஆடியோ வைரலாச்சு, சர்ச்சையாச்சு. பிசிறு அப்படின்னு சொன்னார், உங்களுக்கு தெரியும். அப்பொழுதே நான் அதை கடுமையா கண்டித்தேன். சகோதரி காளியம்மாள் அவர்கள் namtamilar கட்சியில் இருக்கலாம், namtamilar கட்சியினுடைய தலைமையோடு எனக்கு அவர் செல்கின்ற பாதையில், அவர் பயணிக்கின்ற பாதையில் எனக்கு ஏராளமான முரண்பாடுகள் இருக்கின்றன, அதனால் நான் கடுமையாக விமர்சித்து வருகின்றேன், அது வேறு. ஆனா சகோதரி காளியம்மாளை பற்றி அவ்வாறு சீமான் பேசலாமா நான் கேட்டிருந்தேன். இப்ப டாக்டர் சிவசங்கரன் அவர் namtamilar கட்சியினுடைய மிக முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி, அவரை பத்தி சீமான் வந்து திட்டுறாரு வேற ஒருத்தட்ட. என்ன பிரச்சனைன்னா, சிவசங்கரனை யாரோ வந்து ஏதோ அடிச்சுட்டாங்க, தாக்கிட்டாங்களாம்.
அவங்க பேசின பிரச்சனை நம்ம புரிஞ்சுக்கிறது. அதை சிவசங்கரன் என்ன செய்யறாரு, வீடியோவா பதிவேற்றி இப்போ பேசுகிறார். இந்த மாதிரி என்னைய தாக்கிட்டாங்க, அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி பேசுறாரு. இது உலக நாடுகளில் இருப்பவர்கள் எல்லாம் பாக்குறாங்க. ஏன்னா இவர் namtamilar கட்சியில இருக்காரு, ஏன்னா உலகின் பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர்கள் எல்லோரும் பார்க்கிறார்கள். சீமான் என்ன சொல்றாரு? சாரி, அந்த வார்த்தையை நான் சொல்ல எனக்கு மனசு இல்லை, நான் சொல்லவும் மாட்டேன் எனக்கு. ஏனென்றால் நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த இவர் என்ன பேரு, டாக்டர் சிவசங்கரன், இவருடைய தாயார் எனக்கும் அம்மா மாதிரி தான். என்னை பெற்ற தாயை யாரேனும் பழித்தால் என்ன உணர்வு இருக்குமோ அந்த உணர்வோடு தான் நான் இதை உளப்பூர்வமா பேசுறேன். அதனால நான் அந்த வார்த்தையை சொல்ல விரும்பல. இவருடைய தாயாரை அப்படி ஒரு ஆபாசமான வார்த்தையை சொல்லி சீமான் திட்டுகிறார். திட்டிட்டு சொல்றாரு, அவன் என்ன அவ்வளவு பெரிய ஆளா? யாராவது அடிச்சாங்கன்னா என்கிட்ட வந்து சொல்லணும். அதை விட்டுட்டு அவனே அவன் இஷ்டத்துக்கு எதுவும் பேசுவானா? அவர் என்ன சொல்லிட்டாரு, என்ன அடிச்சு விட்டாங்கன்னு பேசியிருப்பாரு, வேணா பேசியிருக்க போறாரு. அவன் ஹீரோ ஆகலான்னு பாக்கானா, என்னை அடிச்சு விட்டாங்க அப்படின்னு அவன் வீடியோ போடுறான். உடனே உலக நாட்டில இருந்து ஒரு 10 பேரு அண்ணா இவரை தாக்கி விட்டார்கள் என்னவென்று உடனே சீமான் இதை கவனிக்கோங்களா, எனக்கு உத்தரவு போடுறீங்களா, எனக்கு இதாடா வேலை. அதான் சொந்த கட்சிக்காரன் எவனோ அடிச்சிருக்கான், அண்ணா இதை கொஞ்சம் கவனிங்கன்னு எவனோ சொல்லியிருக்கான். அது கோவம் வந்துடுச்சு, எனக்கு இதா வேலை, உங்களை எல்லாம் எதுக்கு வச்சிருக்குது, கட்சிக்காரங்களை எதுக்குடா வச்சிருக்குது, எதுக்கு வச்சிருக்கு? திரள் நீதி பிரிச்சு கொடுக்கறதோட சரி. சீமான் எங்கேயாவது ஊருக்கு வந்தா ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் போட்டு கொடுக்கணும், ஸ்விம்மிங் பூல் இருக்கணும், ஜிம் இருக்கணும், அதோட உங்க வேலை முடிஞ்சுது. அதை விட்டுவிட்டு உங்களை எவனாவது அடிச்சு விட்டான் வச்சு விட்டான்னா வந்து என்ன சொல்ற, அடிச்சா அடிபட்டு சாவுங்க. அதை போய் எதுக்கு சீமான் சொல்றீங்க? அதான் சீமான் நிலைப்பாடு. நான் வருத்தத்துல கோபத்துல ஆத்திரத்துல பேசுறேன். அப்படி இந்த வார்த்தையை பயன்படுத்திருக்க மன்னிக்கணும், தயவு செய்து தப்பா எடுத்துக்காங்க. கோபம் அப்படி வருது. சொந்த கட்சிக்காரன் எவனோ அடிச்சிருக்காங்க, அதுதான் அவர் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. இதை உலக நாடுகள்ல இருக்க 10 பேர் போன் பண்ணி கேட்டாங்களாம், என்ன என்ன எனக்கு உத்தரவு போடுறாங்க, வேணா ஹீரோ ஆக பாக்குறானா? அப்ப சீமானுடைய குறிக்கோள் என்னன்னா, சீமானை தவிர சீமான் கட்சியில் யாரும் அடையாளப்பட்டு விடக்கூடாது. ஏன்னா தனியா வசூல போடுறியா நீ? உடனே வெளிநாட்டுல இருந்து யாராவது உங்களை தாக்கிட்டாங்க, ஏதாவது உதவி வேணுமான்னு கேட்டு ஏதாவது அனுப்பியிருப்பாங்க, தெரியல. அவர் சொல்றதுல நான் புரிஞ்சுக்கிறேன். அந்த ஆடியோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அவர் சீமான் சொல்றாரு, என்ன வெளிநாட்டுல இருந்து தனியா வசூல போடுறியா நீ, ஏன் இப்ப பதட்டம் சீமானுக்கு, இவர் வசூல் பாதிக்கப்படுது அப்படி சொல்லிட்டுங்க கண்ணா பின்னான்னு அவருடைய தாயாரையும் திட்டிவிடுறாருங்க. இப்ப இந்த பிரச்சனை நடந்துடுச்சு. இப்ப ரைட் ஓகே, இது விடுங்க, முடிஞ்சு போன பிரச்சனை. சீமான் அநாகரிகமா பேசலைன்னா தான் ஆச்சரியம். இப்ப எனக்கு என்ன வருத்தம்னா, இது இந்த சகோதரர் சிவசங்கரனுக்கு வருவோம். எவ்வளவு பெரிய ஆளா இருக்கட்டுங்க, கடவுளாவே இருக்கட்டும், நம்ம முன்னாடி வந்து நம்ம தாயை ஏதாவது தப்பா பேசினா நினைச்சோம், செருப்பால்ட்டு அடிப்போம். அவன் தான் நல்ல சோத்துல உப்பு போட்டு திங்கிற நல்ல இனமான உணர்வுள்ள ஒருத்தன். இவர் சொல்றாரு, அண்ணன் கோபத்தில் என்னை என்ன வேண்டுமானாலும் பேசலாம். நான் ஸ்கிரீன்ல காட்டுறேன் பாருங்க. ஏனென்றால் நான் அவரது கட்சியில் இருக்கும் ஒரு பொறுப்பாளர். அதுவே தப்பு. கட்சியில இருக்கிற பொறுப்பாளர் என்ன வேணாலும் பேசலாமா? கெட்டாத்துல போட்டு திட்டலாமா? நோ.
எப்படி பேசலாம்? பேசக்கூடாது. இந்த இடத்துல நான் ஒண்ணு சொல்லிட்டு ஞாபகப்படுத்திட்டு அடுத்து போறேன். அவர் பேசுனதுக்கு துரைமுருகன், மூத்த அமைச்சர் துரைமுருகன் நீயா நானா ஷோல ஒரு சம்பவத்தை சொல்றாரு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை பற்றி. ஒரு சாதாரண தொண்டன், கடைக்கோடி தொண்டன் கலைஞரை பாக்குறதுக்கு வர்றாரு. எங்க? கோபாலபுரம் வீட்டுக்கு. ஏதோ கோவத்துல கலைஞர் என்ன செஞ்சிடறாரு, திட்டிறாரு. அவர் ஒண்ணு சொல்றாரு, இவர் தொண்டன் ஒண்ணு சொல்றாரு, கலைஞர் ஏதோ திட்டிறாரு, அவர் போயிடாரு. போன உடனே கலைஞர் கூப்பிட்டு, வா துரை, அவனை ஏதோ கோவத்துல திட்டிட்டு அவனை கூப்பிடியா உடனே அவங்க கூப்பிடுறாங்க. வந்த உடனே கலைஞர், என்னைய மன்னிச்சிடுறா, கையெடுத்து கும்பிட்டு தொண்டன் மன்னிப்பு கேட்டான், என்னைய மன்னிச்சிடுறது, நான் கோவத்துல அப்படி பேசிட்டேன் என்று சொன்னவுடன் அந்த தொண்டன் கண்களிலிருந்து கண்ணீர் அப்படியே அருவியா கொட்டுச்சு. தலைவா, நீ என்ற மன்னிப்பு கேட்கலாமா தலைவா? இல்லடா, தப்புடா, நான் உன்னை அப்படி பேசியிருக்க கூடாதுடா. இது தலைமை பண்புக்கு அழகு. இது தலைமை பண்புக்கு அழகு. சொந்த கட்சிக்காரங்களாகவே இருந்தாலும் நீங்க தொமுச, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொழிற்சங்கம் 8 மணி நேர வேலையை 12 மணி நேரமாக மாற்ற வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்த அரசு, மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையிலான அரசு முடிவெடுத்த பொழுது திமுகவினுடைய தொழிற்சங்கம் அதை எதிர்க்கிறது. நான் எதிர்த்து வீடியோ பதிவு பண்றேன். இதே போல் திராவிட இயக்கத்தை ஆதரிக்கக்கூடிய இந்த திமுக அரசினுடைய பல்வேறு நலத்திட்டங்களை ஆதரிக்கக்கூடிய பலரும் அதை கண்டித்தார்கள், எதிர்த்தார்கள். ரைட், 8 மணி நேர வேலையை 12 மணி நேரம் வேலையை மாற்றும் போது எதிர்க்கிறோம். இது மாதிரி விவசாயிகள் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்ட போது எதிர்த்தோம். முதலமைச்சர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? தோமுசாவாகவே இருந்தாலும், எங்கள் கட்சியை சேர்ந்த தொழிற்சங்கமாகவே இருந்தாலும் இந்த அரசினுடைய இந்த முடிவை எதிர்த்ததல்லவா, அதுதான் ஜனநாயகம். நான் அந்த ஜனநாயகத்திற்கு மதிப்பளித்து அந்த 12 மணி நேர வேலை சட்டத்தை ரத்து செய்றேன், திரும்ப பெறுகிறேன், மீண்டும் 8 மணி நேரமாகவே தொடரும் என்று அறிவித்தார். இது ஜனநாயகம். நான் சொல்றதுதான் சட்டம். நான் சொல்றதை கேட்டு வேலையில இருந்தா இருங்க, இல்லைன்னா போங்க, கட்சியை விட்டு போங்கன்னு ஸ்டாலின் பேசல. ரைட், ஜனநாயகபூர்வமாக எல்லோரும் எதிர்ப்பு தெரிவித்தோம், அந்த எதிர்ப்புக்கு மதிப்பளிக்கப்பட்டது. இப்ப இவர் சிவசங்கரனுடைய அம்மாவை கெட்டாத சொல்லி திட்டார் சீமான். சிவசங்கரன் சொல்றாரு, நான் கட்சியில இருக்கிற பொறுப்பாளர், என்னைய சீமான் என்ன வேணாலும் திட்டலாம், ஆனால் எனது குடும்பத்தாரை அவதூறாகவும் ஆபாசமாகவும் பேசும்போது நான் என்ன செய்வது, நீங்களே சொல்லுங்கள். எனக்கு வருது கோபத்துல, நான் பேசிடக்கூடாது, என்ன செய்யறதுன்னா வேற ஒண்ணு செய்யுங்கன்னு சொல்லான்னு எனக்கு கோபம் வருது. நான் வார்த்தை அடக்கிட்டு பேசிட்டு இருக்கேன். என்ன செய்யறதுன்னா, அம்மா ஒருத்தன் ஆபாசமா பேசியிருக்கான், அப்புறம் என்ன செய்யறது?
என்ன செய்யணுங்கிற? பெற்ற தாயை ஒருவன் அவமானமாப்படுத்திய பிறகு, அசிங்கமா பேசிய பிறகு என்ன செய்யறதுன்னு கேட்டுக்கிட்டு இருப்பீங்களா ட்விட்டர்ல உட்காந்து? என்ன செய்வது நீங்களே சொல்லுங்கள். இவருக்கு கோபம் வருது. யாருக்கு? அம்மாவை இப்படி சீமான் பேசிட்டாருன்னு கோபம் வருது. அந்த கோபத்துல அடுத்தது இன்னொன்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு தெரியுமா? சீமான் அண்ணன் என்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றோ வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்றோ ஒருபோதும் நான் எதிர்பார்த்தது கிடையாது. ஆஹா, பிரமாதம் பிரமாதம் பிரமாதம். பெற்ற தாயை ஒருத்தன் கேவலப்படுத்தியிருக்கான், அதுக்காக அவர் மன்னிப்பு கேட்கணும்னு இவர் எதிர்பார்க்கலையாம். மாறாக நடந்தவைகளை மறந்து வாடா தம்பி என்று ஒரு வார்த்தை அழைத்தால் போதும் வந்து விடுவேன், அதற்காக காத்து கொண்டிருக்கிறேன் 5 மாதமாக. அடேங்கப்பா, சூப்பர். அதாவது பெத்த தாயை ஒருத்தன் கழுவி ஊத்திருக்கான், ஆபாசமா திட்டியிருக்கான், உன்னைய எப்படியாவது வெளியில துரத்தணும்னு முடிவு பண்ணிட்டான், போய் தொலைன்னு. அவன் 5 மாசமா கூப்பிடலன்னு இந்த சகோதரருக்கு கவலை. என்ன நான் மன்னிக்கணும், அவன் இவன்னு பேசுறேன், ஃப்ளோல வருது இல்ல, எனக்கு ஆத்திரம். ஒரு தாய் அப்படி பேசலாமாங்க? ஒரு அம்மா அப்படி பேசலாமா? யார் ரைட்ஸ் கொடுத்தா உங்களுக்கு? உங்க கட்சியில சேர்ந்துட்டா உங்களுக்கு அவர்கள் எல்லாம் கொத்தடிமைகளான்னு கேக்குறேன். ஆனா உண்மையில நான் சொல்றேன், இவங்க தான் கொத்தடிமைகள். இப்ப பாருங்களேன், பெத்த தாயை தவறா பேசிய பிறகும் எப்படியாவது கூப்பிடுவேன்னு காத்திருக்கக்கூடிய இவர்கள், அவர் என்ன பேசினாலும் கைத்தட்டக்கூடிய இவர்கள், இவர்கள் தான் ஊர்ல இருக்கவங்க எல்லாம் கொத்தடிமைங்கிறான். யாரு? சரியோ தவறோ ஏன் எதற்கு என்று கேள்வி கேட்கக்கூடியவர்கள் எல்லாம் கொத்தடிமைகள் என்று சொல்லுகிறார்கள் இவர்கள். ஆனா சீமான் என்ன சொன்னாலும் இருக்க இஷ்டம் இருந்தா கட்சியில ஏறி, இல்லைன்னா போன்னு சீமான் சொல்லுகிறார். அதை கேட்டுக்கொண்டு வீட்டுல இருக்கிற பெண்களை திட்டினாலும் பரவாயில்லை என்று கேட்டுக்கொண்டு ரஜினியை வாழ்க சொன்னா வாழ்க சொல்லணும், ஒழிக சொன்னா ஒழிக சொல்லணும். யாரை எவர் வாழ்க சொல்றாரோ அப்ப சிரிக்கணும். இவர் சிரிக்கும் போது கஹாஹான்னு சிரிச்சா அவங்க சிரிக்கணும், இவர் அழுதா அவங்க அழணும், இவர் திருநெல்தி கேட்கும் போது பிரிச்சு கொடுக்கணும். டேய், நீங்க தாண்டா உள்ளபடியே கொத்தடிமைகள், கொத்தடிமைகள் நீங்கள். எழுதி வச்சுக்கோங்க. ஆரிய அடிமை சீமான், அந்த ஆரிய அடிமை சீமானின் கொத்தடிமைகள் நீங்கள். இனமான உணர்வு இருக்கணும்ல, கோவம் வரணும்ல. ஏன் என்னையா நினைச்சிட்டு இருக்க நீ? என்ன கம்பெனி நடத்துறியா? உன் முதலாளியா நீ? எனக்கு கேட்கணும்ல. முதலாளியாவே இருந்தாலும் சொல்லலாமா? சம்பளம் கொடுக்குற முதலாளியாவே இருந்தாலும் போய் கேட்கலாமா? ஒரு தூய தமிழ் தேசிய அரசியலை நீ கட்டி எழுப்புவாய் என்ற நம்பிக்கையோடு நீ பேசிய அரசியலை நம்பி உன் பின்னாடி வந்தாங்க அவங்க இல்லையா? அதை பேசல. வீட்டுல இருக்கிற பெண்கள் எல்லாம் கெட்ட வார்த்தை சொல்லி திட்டிக்கிட்டு இருக்க, என்னையா நினைச்சிட்டு இருக்க நீன்னு கேட்கணும். அவங்க கேட்க மாட்டாங்க. வருத்தமா இருக்கு. தயவுசெய்து சகோதரா, என்னைய தப்பா எடுத்துக்க கூடாது சகோதரர். நான் ஆத்திரத்துல தான் கோபத்தை தான் பேசுறேன், உள்ளத்தின் அடியாளத்திலிருந்து பேசுறேன்.
என்னை பெற்ற தாயையே அப்படி பேசியது போன்ற ஒரு உணர்வுல தான் நான் அதை பேசிட்டு இருக்கேன். தயவுசெய்து தப்பா எடுத்துக்காது, நான் உங்களுக்காக தான் பேசுறேன். தெரியல, ஒருவேளை அவரும் சேர்ந்து என்னைய திட்டலாம், யாருக்கு தெரியும்? எங்க அம்மாவை தானே திட்டினாரு, உனக்கு என்னன்னு கூட திட்டலாம். அப்படி ஆக்கிட்டாங்க. சீமான் அப்படி ஆக்கி வச்சிருக்காரு ஒரு கூட்டத்தை. வருத்தமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது. அரசியல் சண்டை அப்புறம் போடலாம் சகோதரர்களை. திமுக திட்டுங்க, அதிமுக திட்டுங்க, பாஜக என்ன வேணாலும் பண்ணுங்க, அந்த சண்டை அப்புறம் போடுவேன். முதல்ல ஒரு பண்பட்ட அரசியலுக்குள்ள வாங்கினேன், நாகரிக அரசியலுக்குள்ள வாங்கலேன். மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்ல, மாற்று அரசியல் புரட்சிலாம் சொல்றீங்கல்ல, இப்படிதான் பேசுறதா? இப்ப இன்னைக்கு போராளிகளினுடைய மிக முக்கிய பொறுப்பாளர், மேதகவினுடைய மெய்க்காவலர்களில் ஒருவராக அறியப்பட்ட ஒரு சகோதரர் பேசிய ஒரு ஆடியோ இன்னைக்கு வைரல் ஆயிட்டு இருக்கு இணையத்துல, பார்த்திருப்பீங்க. அந்த ஆடியோவில் அந்த சகோதரர் சொல்லுகிறார், இணையத்துல வைரல் ஆயிட்டு இருக்குது. அந்த ஆடியோவுல அந்த போராளி சொல்லுகிறார், சீமான் சொன்னவை அத்தனையும் பொய். சீமான் அங்க வந்து அவ்வளவுத்தையும் இருந்ததாகவும் சுட்டு பயிற்சி கொடுத்ததாகவும் மேதகோடு கூட எல்லாமே கதை. அவர் பன்னாட்டு உளவு நிறுவனங்களினுடைய கையால்னு சொல்றாரு. நல்லா புரிஞ்சுக்கங்க. ஆனா இப்ப எப்படி ஆயிடுச்சு தெரியுமா namtamilar கூட்டம்? நாளைக்கு மேதகுவே நேர்ல வந்த, ஒருவேளை மேதகுவே உயிரோடு வந்து நான் எதுவும் ஆகல போர்ல, உயிரோட தான் இருக்கேன், நான் இப்பொழுதுதான் நடந்தவற்றையெல்லாம் பார்த்தேன், சீமான் சொல்வது பொய் அப்படின்னு ஒருவேளை மேதகுவே வந்து சொன்னாலும் மேதகுவ சிங்கள கைக்கூலி அல்லது பச்சை தமிழரே இல்ல வந்தேரின்னு இவனுங்க சொன்னாலும் சொல்லுவானுங்களே தவிர அப்பொழுது சீமான என்ன செய்ய மாட்டானுங்க. மேதகுவே சொல்லிட்டாரு அப்படிலாம் நடக்கலன்னு, அதெல்லாம் கிடையாது. ஒரு டூப்ளிகேட் மேதகுன்னு சொன்னாலும் சொல்லுவான். அந்த அளவுக்கு மூளை மழுங்கடிக்கப்பட்ட ஒரு கூட்டத்தை உருவாக்கி வைத்து விட்டாங்க. அதனாலதான் பெற்ற தாயை இப்படி பேசிய பிறகும் ஒருத்தருக்கு கோபம் வர மாட்டேங்குது. ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. தெரியல, முடிவு செய்யுங்க, நீங்களாம் தான் முடிவு செய்யணும். நான் அந்த கட்சியில இருக்கக்கூடிய பயணிக்கிறாங்க பாருங்க, அவங்க எல்லாம் அப்படியே அவர் வந்து அவங்களை வந்து ஒரு மாதிரி இது பண்ணி வச்சிருக்கிறாருன்னு நான் விமர்சிக்கிறேனே தவிர, அவருடைய நோக்கம் கட்சியில் பயணிக்கக்கூடிய நிர்வாகிகள், தம்பி தங்கைகள், தோழர்கள், அக்காக்கள், அண்ணன்கள், இவர்களுடைய நோக்கம் உன்னதமானது. அதில் எனக்கு ஒரு விழுக்காடு மாற்று கருத்து கிடையாது. அவங்களுக்கு உள்ளபடியே ஒரு உன்னத அரசியல் நோக்கம், தமிழ் தேசிய அரசியல் நோக்கம் எல்லாம் இருக்கிறது. அந்த நோக்கத்தை புரிந்து கொண்டு அதை பயன்படுத்தி அவர்கள் தலையில மிளகா அரைச்சிட்டு இருக்கார் சீமான். சீமான் உங்களுக்கான, உங்களுடைய உன்னத நோக்கத்திற்கான தலைவர் இல்லை, அதை புரிஞ்சுக்குங்க.
நீங்க முதல்ல கொள்கையை பிடிங்க, நபர்களை பிடிக்காதீங்க, அதுதான் முக்கியம். பெரியார் அதான் கத்துக் கொடுத்தார். அதனாலதான் பெரியார் முதல்ல சீமான் உடைக்க ஆரம்பிச்சார். புரிஞ்சுங்க, பெரியார் அவரை சுற்றி எந்த பிம்பத்தையும் கட்டல. அவர் சொன்னார், நானாவே இருந்தாலும் நீ உனக்கு தோன்றதை செய்யினார். திருப்பி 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 பெரியார் அதை சொன்னார். திராவிட இயக்கங்கள் கொள்கை நிமித்தம் கட்டப்பட்டன, இடதுசாரி இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் கொள்கையின்பால் கட்டப்பட்டன, தனி மனித தலைமையின்பால் இல்ல. தனி மனித தலைமையை நோக்கி போன எந்த இயக்கமும் ரொம்ப நாள் சர்வே ஆகாது. இன்னைக்கு அதிமுக சிக்கல்ல இருக்கிறது காரணம் அதான். தனி மனித தலைமையை மட்டுமே நீங்க மையப்படுத்துனீங்கன்னா அந்த தலைமை எந்த பக்கம் சாஞ்சாலும் சாய வேண்டிய இடத்துக்கு நீங்க தள்ளப்படுவீங்க. மாறாக கொள்கை என்ன, கொள்கையிலிருந்து தலைமையே விலகினாலும் அந்த தலைமையை தூக்கி தூர போட்டு வேற தலைமையை வைப்போம், இல்லைன்னா அந்த தலைமையிலிருந்து நான் வெளியேறுவேன்னு சொல்வதுதான் நல்ல கொள்கை பிடிப்புள்ளவனுக்கு அழகு. அதெல்லாம் சிந்திங்க, சிந்திச்சு பாருங்க என்று சொல்லி ஒரு பெரிய போராட்டத்தை, ஒரு மிகப்பெரிய வரலாற்றை கொச்சைப்படுத்துகிறார் சீமான். இங்கே இந்த மண்ணுக்காக, தமிழ்நாடு மண்ணுக்காக உழைத்தவர்களுடைய வரலாற்றை கொச்சைப்படுத்துகிறார். அந்த குரல் பதிவுல அந்த சகோதரர், அந்த போராளி தெளிவா சொல்லியிருக்கிறார். இலங்கையினுடைய அரசியல் சூழல் வேறு, ஈழத்தமிழர்களுடைய வரலாறு வேறு, ஈழத்தமிழருடைய பிரச்சனையும் வேறு, எனவே அவருடைய போராட்டமும் வேறு, அவருடைய போராட்ட வழிமுறையும் வேறு. தமிழ்நாட்டு தமிழர்களுடைய பிரச்சனை வேறு, தமிழ்நாட்டு தமிழர்களுடைய வரலாறு வேறு, எனவே அவருடைய போராட்ட வழிமுறையும் வேறு. நல்லா புரிஞ்சுங்க. ஈழத்தில் இருந்தது என்னது? மொழியால் அவர்கள் ஒடுக்கப்பட்டார்கள். எனவே மொழியால் அவர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு பேரினவாதத்தை எதிர்த்து போரிட்டார்கள். தமிழ்நாட்டில அப்படி இல்லை, இந்தியாவில் அப்படி இல்லை. இந்தியாவில் பெரிய சிக்கல், தமிழ்நாட்டில் பெரிய சிக்கல், இந்தியாவில் பெரிய சிக்கல் ஆரியவாதம், சாதிய அடுக்குமுறைகள், ஏற்றத்தாழ்வுகள், எல்லா சிக்கலும் அங்கதான் போய் நின்றுச்சு. அதனால பெரியார் ஆரியத்தை அடித்து உடைக்க தொடங்கினார். இங்க எது சிக்கலோ அந்த சிக்கல் அவர் பேச ஆரம்பிச்சார். இங்க ஆரியம் சிக்கலா இருந்துச்சு, சாதிய அடுக்குமுறைகள் சிக்கலா இருந்துச்சு. அதனால அதை அடிச்சு உடைக்கிறதுக்கான வேலையை பாபா சாஹேப் அம்பேத்கர், பெரியார் எல்லாரும் செஞ்சாங்க. ஐயா வைகுண்டர் அதற்காகத்தான் அவதரித்தார். பெருந்தலைவர் காமராஜர் அதற்காகத்தான் போராடினார். எல்லாரும் அதுக்கு அதை நோக்கி நகர்ந்தாங்க. அதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய, அப்ப இங்க இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் அடித்து உடைக்கணும், இங்க இருக்கக்கூடிய வரலாற்றையே ஒண்ணுமில்லாம ஆக்கணும். தமிழ்நாடு சார்ந்து தமிழகம் மண் விடுதலைக்காக போராடிய பெரியார் உள்ளிட்ட திராவிட இயக்க தலைவருடைய வரலாற்றை இல்லாமல் செய்ய வேண்டும் என்று சீமான் துடிக்கிறார். துடித்து அதற்கு கொண்டு வந்து முன்னாடி நிப்பாட்டுறதுக்கு ராஜாஜியை கொண்டு வந்து நிப்பாட்டி உடைக்க முடியாது, வேறு யாரையும் கொண்டு வந்து நிறுத்தி உடைக்க முடியாது. ஆனால் நோக்கம் அவர்களுக்கு, யாருக்கு? ஆரியர்களுக்கு சிவப்பு கம்பளம் விரிப்பதுதான் சீமானுக்கு கொடுக்கப்பட்ட பணி. ஆனா அவர்களை முன்னிறுத்தி இவர்களை உடைக்க முடியாது என்பதற்காக மேதகுவை முன்னிறுத்தி இவர்களை உடைக்கிறார். அதுதான் அந்த சகோதரர் அந்த ஆடியோல சொல்லிக்கார்.
இது ரொம்ப தவறு என்று சீமானை கடுமையாக கண்டித்திருக்கிறார். இதுபோல் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஈழத் தமிழர்கள் வெளியில் வந்து சீமானினுடைய முகத்திரையை நீங்கள் கிழித்திடாவிட்டால் ஒரு மாபெரும் வரலாற்றை மலினப்படுத்தி விடுவார் என்பதையும் சொல்லி, கட்சிக்குள் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சமாவது உணர்வோடு இருங்க. முதல்ல உங்க சொந்த உணர்வோடு இருங்க. உங்களை உங்க வீட்டுல இருக்கக்கூடியவங்களெல்லாம் திட்டிய பிறகும் சீமானின் பின்னால் செல்வது என்பது ஏற்புடையதா? அது முதல்ல நீங்க சொல்றீங்களா, தமிழ் இனம், தமிழ் சமூகம், ஆஹா ஓஹோ எஸ், அந்த பெருமையெல்லாம் நமக்கு இருக்குல்ல, அது உண்மைன்னா முதல்ல நம்மை தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடேன், அதுவும் தமிழர்களுக்கு மாண்பு. அதெல்லாம் புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி, தொடர்ச்சியாக இந்த களத்தில் இருக்கக்கூடிய எங்களுக்கு நீங்கள் தரக்கூடிய ஆதரவு என்பது தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பார்ப்பது என்று சொல்லி, தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.